கோவையில் சிறு கடைகளில் லஞ்சம் கேட்டு மிரட்டும் உணவு பாதுகாப்பு அதிகாரி, அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள், பணம் கேட்கும் ஆடியோ, நடவடிக்கை எடுக்க வணிகர் சங்கத்தினர் கோரிக்கை. கோவை மாவட்ட சரவணம்பட்டி பகுதியில் பணியாற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரி சக்திவேல். இவர் உணவு மாதிரிகள் ஆய்வு செய்வதற்காக கடைகளுக்கு சென்றபோது மாதிரி எடுக்காமல் இருப்பதற்கும் உணவு பாதுகாப்பு உரிமம் வழங்குவதற்கும் லஞ்சம் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வணிகர் சங்கத்தினர் இணைந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவும் அளித்துள்ளனர். உணவு பாதுகாப்பு அதிகாரி சக்திவேல் சரவணம்பட்டியில் உள்ள விஜயன் என்ற கடைக்காரரிடம் ரூபாய் 10,000 லஞ்சம் கேட்டு மறுத்த நிலையில் அவரை மிரட்டி நாளை ரெய்டுக்கு வருவேன் என்று எச்சரித்ததாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவரது உதவியாளரும் பணம் கேட்டு கடைக்காரரை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தொந்தரவுகள் காரணமாக கடைக்காரர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தொழில் செய்ய விடாமல் இப்படி செய்யும் போது தீக்குளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறேன் என கடுமையாக பேசிய ஆடியோவும் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிகாரி விஜயனின் கடைக்கு மீண்டும் வருகை தந்து அழுகிய காயை வைத்திருக்கிறீர்கள் என கூறி ரூபாய் 2000 அபராதம் விதித்து தனது மொபைல் எண்ணுக்கு ஜிபே செய்யுமாறு கூறியதாகவும், ஆனால் ரசீது வழங்கப்படாமல் தவறான காரணங்களை வைத்து குற்றம் சாட்டியதாக புகார் கூறப்பட்டுள்ளது. இந்த சூழலில் சிறு வியாபாரிகள் உணவு பாதுகாப்புத்துறையினர் என்றாலே அச்சத்துடன் இருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. பெரிய மால்கள் மற்றும் நிறுவனங்களை தவிர்த்து சிறு கடைகளுக்கு மட்டும் அதிகாரிகள் அச்சுறுத்தலுடன் வருவது முறையல்ல என்றும் வணிகர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் உணவு பாதுகாப்புத்துறையின் செயல்பாடுகள் நேர்மையாக இருக்க மாதிரி எடுக்கும் அதிகாரத்தை தனி சிறப்பு குழுவுக்கு வழங்கி வாரந்தோறும் மாற்றியமைக்கும் நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சரவணம்பட்டியில் நடைபெற்ற சம்பவத்தில் அதிகாரி சக்திவேல் இடம் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி பணம் கேட்கும் சிசிடிவி காட்சி வீடியோ மற்றும் ஆடியோ வெளியாகி கோவையில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.